தற்போதைய அண்மை செய்தியை பார்க்கிறோம். தமிழ்நாடு ஆளுநர் rn Ravi Thiruvalluvar தினத்திற்காக பதிவிட்டிருக்கக்கூடிய வாழ்த்துச் செய்தியில் காவி உடையில் திருவள்ளுவர் இருப்பது போன்ற படத்தை பதிவிட்டிருக்கிறார்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன், எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன், செல்லுங்கள் தோழர்களே.
சரி சரி சரி,
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
பூரி ஜெகநாதர் கோயில் கருவூல சாவி தமிழ்நாட்டுக்கு சென்று விட்டதாக பிரதமர் மோடி தெரிவித்தது.
பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறையின் சாவி தமிழர்களிடம் இருக்குதுங்கிறார். ஒட்டுமொத்த தமிழர்களையும் இழிவுபடுத்தி இருக்கிறார், கொச்சைப்படுத்தி இருக்கிறார்.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर
பூரி ஜெகநாதர் ஆலய கருவூல அறையின் சாவி தமிழ்நாட்டிற்கு சென்று விட்டதாக தெரிவித்தார்.
அப்பா கிளம்பு.
என்ன லாஜிக்? நான் சொல்லலாம்ல, தமிழ்நாட்டிலிருந்து காணாமல் போன கோவில் சிலைகள் எல்லாம் குஜராத்தில் இருக்கின்றன.
ஆதாரம் இருக்கான்னு கேள்வி.
நீங்க பேசுறதுக்கு ஆதாரம் இருக்குதா? பொக்கிஷ அறை, பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய பொக்கிஷ அறை சாவியை நாங்க வச்சு என்ன பண்ண போறோம்?
நாக்கு உளறிக்கன மவனை உளறதுக்கு நாக்கே இல்லாம பண்ணிடுவேன்.
ஒடிசா அரசியலில் உள்ள வி கே பாண்டியனை விமர்சிக்க பொதுப்படையாக தமிழ்நாடு என குறிப்பிட்டு மோடி மீண்டும் வெறுப்பு பேச்சில் ஈடுபட்டுள்ளதாக கண்டனங்கள் எழுந்தன.
மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன். கேளுடா மன்னிப்பு. அடி
எங்க வர்ற?
Prime Minister should find out where it has gone then. If he has so much knowledge, perhaps I would humbly request the Honorable Prime Minister, he has so many, so many authorities under him, he would be having some knowledge and he can tell, he can enlighten the people of Odisha.
நிலையில் உச்சபட்ச அதிகாரம் கொண்ட பிரதமர் மோடி தொலைந்த சாவியை கண்டுபிடித்து தர வேண்டும் என்று v k pandian கூறியிருந்தார்.
நீ எல்லாம் டம்ளரை வச்சு சொம்பு தான் எடுப்ப, நாங்கெல்லாம் வெத்தலை வச்சு பித்தளை எடுப்போம்.
ஒடிசாவின் புரி நகரில் பொதுக்கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் amit shah,
Tamil बाबू शासन कर सकता है क्या? अरे जोर से बोलो, कर सकता है क्या?
ஒடிசாவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஒருவர் ஆட்சி அமைக்கலாமா என ஆவேசமாக கேள்வி எழுப்பினார்.
அப்ப இப்படி கேட்டாக்கா அப்ப திரும்ப நாமளும் நாக்க புடுங்குற மாதிரி நாலு கேள்வி கேட்போமா மாட்டோமா?
ஒரு ஒரு தமிழர் வந்து ஒடிசாவை ஆளலாமா என்று கேட்கிறீர்கள். கார்த்திகேய பாண்டியனா தம்பி ஒடிசாவினுடைய முதலமைச்சர். நான் என்ன கேட்கிறேன், குஜராத்தை சேர்ந்த குஜராத்தை சேர்ந்த குஜராத்தை சேர்ந்த நரேந்திர தாமோதர தாஸ் உத்தரப்பிரதேச மாநில வாரணாசியில் வந்து போட்டியிட்டு எம்பி ஆகலாம், அது சரி. எங்கேயோ வடமாநிலத்திலிருந்து வந்த rn Ravi தமிழ்நாட்டினுடைய ஆளுநராக நியமிக்கப்படலாம், அது சரி. இதெல்லாம் சரி. ஆனா கார்த்திகேய பாண்டியன் ஒடிசா அரசியல்ல ஒரு அதிகாரியாக அவர் வந்து நவீன் பட்நாயக் ஆலோசனை சொன்னா அது தப்பு.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
தமிழ்நாட்டில் தேர்தல் முடிந்ததும் தனது தமிழ் பற்றாளர் வேடத்தை பிரதமர் மோடி கலைத்துவிட்டதாக முதலமைச்சர் மு க stalin சாடியுள்ளார்.
இதெல்லாம் வேஷம். வேஷமா? பின்ன என்ன மோசமா?
தமிழ்நாட்டுக்காரர்கள்லாம் என்ன திருடனா? திருட்டு போயிலானாங்களா?
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொன்னதே இல்லையே.
ஒடிசாவில் உள்ள புரி ஜெகநாதர் கோவிலின் சொத்துக்களை களவாடும் திருடர்கள் போல் தமிழர்கள் மீது பொய்ப்பழி சுமத்தியிருப்பதாகவும், வடக்கில் தமிழர்களை காழ்ப்புணர்வுடன் தூற்றுவதும் மாநிலங்களுக்கிடையே குரோதத்தை தூண்டுவதும் ஒரு பிரதமருக்கு அழகா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் கடும் கண்டனங்களை தெரிவித்திருக்கிறார். நீங்க தமிழக மக்களை கொச்சப்படுத்துறீங்கிறார்.
உங்க கெட்டப்புக்கு உங்க கேரக்டருக்கு என்னைய டச் பண்றது உங்களுக்கு அவ்வளவு அழகுல சாமி.
உன்னை ஏதாவது செஞ்சா
ஏதாச்சும் சின்னதா செஞ்சு விட்டு அனுப்புங்க. பல்கா எதுவும் பிளான் பண்ணாதீங்க சார், பாடி தாங்காது.
இந்த சர்ச்சை குறித்து விளக்கம் அளித்துள்ள தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, வி கே பாண்டியனை குறிப்பிட்டு பிரதமர் மோடி பேசியதன் பின்னணியை புரிந்து கொள்ளாமல் முதலமைச்சர் மு க stalin பேசுவது துரதிருஷ்டவசமானது என தெரிவித்துள்ளார்.
பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டலுக்காரங்க தான் இந்த மஸ்கிட்டோ மது நடுவுல பூந்து ஆட்டின்னு இருக்கிறான்.
நீங்க ராகுல் காந்தி எதுக்காக வந்து சஸ்பெண்ட் பண்ணீங்க? எதுக்காக ராகுல் காந்தி வந்து டிஸ்மிஸ் பண்ணீங்க நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து? நீரவ் மோடி, லலித் மோடி உள்ளிட்டவர்கள்னு சொல்லி அவர் அவங்கள குறிப்பிடுறதுக்காக சொன்னார். அப்படித்தானே சொன்னாரு? எப்படி எல்லா திருடர்களும் மோடி என்ற பெயரில் இருக்கிறார்கள் அவர் சொன்னது யாரா? லலித் மோடி, நீரவ் மோடிய. நீங்க என்ன சொன்னீங்க? மோடி என்பது ஒரு சமூகத்தினுடைய பெயர், அந்த சமூகத்தையே ராகுல் காந்தி இழிவுபடுத்தி விட்டார், கொச்சைப்படுத்தி விட்டார்னு சொல்லி நீங்க என்ன செஞ்சீங்க? வழக்கு போட்டீங்க. உடனடியாக அவருக்கு ரெண்டு ஆண்டு கால தண்டனை விதிக்கப்பட்டு அவர் பதவியும் வேக வேகமாக பறிச்சீங்க. இப்ப நீங்க ஒட்டுமொத்த தமிழர்களையும் கொச்சைப்படுத்தி இருக்கிறார் நம்முடைய நாட்டினுடைய பிரதமர்.
உன்னே மாதிரி ஐயோக்கப்பட விடுறதே தப்புடா ரோட்ல. சாரி சாரி சொல்லாரா? சாரிங்கிற வார்த்தை எனக்கு பிடிக்காதடா. சாரி மறுபடியும் சாரிங்க, மறுபடியும் சாரிங்க.
பாரதிய ஜனதா கட்சியினரோ அல்லது பாஜக ஆதரவாளர்களோ துளி அளவும் தேசப்பற்று இல்லாதவர்கள்.
அது எப்படி நான் கரெக்டா சொல்லிட்டீங்க? எல்லாம் மூக்க வச்சு தான்டா.
ரஃபேல் விமானம் வாங்கினாங்கல்ல, ரஃபேல் விமானத்துல எத்தனை சக்கரம்னு வர சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், எத்தனை வீல் இருக்குன்னு.
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
இன்னைக்கு ஈரான் அதிபர் வந்து ஹெலிகாப்டர் விபத்துல இறந்து போனார். அந்த ஹெலிகாப்டர் என்ன மாடல், எந்த வருஷம் வாங்கினாங்க, அது எவ்வளவுக்கு வாங்கினாங்கன்னு யாராலே சொல்ல தெரியுமா? குறைஞ்சபட்சம் வேண்டாங்க. இந்த பச்சை புளி ரசம்னு ஒன்று வைப்பாங்க, அது எப்படி வைப்பாங்கன்னாவது நீங்க புரட்சி கவிதாசன் கேட்டு சொல்ல சொல்லுங்க.
நம்ம தலைப்புக்கும் பச்சை புளி ரசத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு ரெண்டு நிமிஷம் கூட உங்களால தாங்க முடியல. அந்த தலைப்புல இருந்து நான் டீஆக்டிவேட் பண்ணி வேற ஒரு ரூட்டுக்கு போனா ஐந்து கட்டமா பிரதமர் இப்படிதான் பேசிட்டு இருக்காரு.
சிரிக்கிறாடி, வெக்கமா இல்ல?
பேசுற ஏதாவது இந்த தேர்தலுக்கு இந்த நாட்டுக்கு சம்பந்தமா இருக்குதா? பச்சை புளி ரசமா தான் பேசிட்டு இருக்காரு.
ஒண்ணும் புரிய மாட்டேங்குது.
மூணாவது வார்த்தை நான் சொல்றதுக்குள்ள இந்த சப்ஜெக்ட்டுக்கும் பச்சை புளி ரசத்துக்கும் என்ன சம்பந்தம், சப்ஜெக்ட்டுக்கு வாங்கன்னு நீங்க சொல்றீங்க. ஒட்டுமொத்த இந்தியாவும் எதிர்க்கட்சிகளும் என்னை போன்ற பத்திரிகையாளர்களும் கேட்கக்கூடிய கேள்வி, மாண்புமிகு பாரத பிரதமர், இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் அவர்களே சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு. உன்னை எல்லாம் இறக்கப்பட்டு விட்டுக்கிட்டு இருக்கேன்டா. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறா ராஸ்கல்? இதே என்னத்தோட வீட்டு பக்கம் வந்துடாத, கந்த வாயிர் வழியா அம்மா.
டேய் பாத்துடா.
அவர் என்ன பேசுறாரு?
பேசலங்கறீங்களா? பிரதமர்
சப்ஜெக்டே பேசல இல்ல. எரும மாடுன்னாரு, பசுமாடுன்னாரு, பாகிஸ்தான்னாரு, எங்கெங்க எது அதிகமா இருக்கோ அங்க போய் அதை பேசுறாரு.
என் முகத்துல காரி துப்புனாலும் எனக்கு கோவம் வராது.
பாஜக ஏன் மீண்டும் வெற்றி பெறக்கூடாதுன்னு அச்சப்படுறேன் தெரியுமா? அதுக்கு ஒரு காரணம் சொல்றேன். பாஜக நான் உறுதியா சொல்றேன், இந்த சமிச்சை, இவர்கள் காட்டிய சமிச்சை, இவர் பேச்சிலிருந்து நான் உணர்ந்து கொண்டதை நான் சொல்றேன். பிரதமர் மோடியினுடைய பேச்சிலிருந்து நான் உணர்ந்து கொண்டது, மீண்டும் பாஜக வெற்றி பெற்றால், மீண்டும் மோடி பிரதமராக வந்தால் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து அம்பேத்கர் சிலைகளும் தகர்க்கப்படும்.
அதனாலதான் நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த இந்திய அரசியல் சட்டத்தை மாத்தணுங்க.
என்னது ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே நல்ல செருப்ப பிக்கிறாங்க.
வள்ளுவர் சிலை அகற்றப்படும்.
சமிகை அவர் எங்க
வள்ளுவர் சிலை அகற்றப்படும். நான் எழுதி தரேன். நீங்க குமரிமுனையில
உலகம் முழுவதும் திருக்குறளை பேசுறாரு. உலகம் முழுவதும் திருக்குறளை
படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில், அதானே பண்ணுவாங்க.
திருவள்ளுவர் சே இருந்தொம்பி இல்வாட் வதெல்லாம் விருந்தொம்பி வேடாண்மை செத்தர் போட்டு.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
உங்க வீட்டுல நீங்க கோழி குழம்பு வைக்கிறீங்க, கோழி பிடிக்கணும், என்ன பண்ணுவீங்க? கோழி ப்ளீஸ் கம் அப்படின்னு சொன்னா கோழி வருமா? கோழி வாங்க குழம்பு வைக்கணும், அடுப்புல கொதிச்சிட்டு இருக்குதுன்னு சொன்னா வருமா? கோழிக்கு புரியக்கூடிய மொழியில நம்ம பேசணும், போ போ போன்னு பேசணும். அப்படி சொன்னா என்ன பண்ணணும்? கோழி வரும், பிடிச்சி அடிச்சு குழம்பு வச்சிடலாம்.
இந்த ரெண்டு மாசத்துல இப்படி ஒரு தலைப்பு வச்சுங்க, நீங்க எனக்கு நிரூபிச்சிருங்க மேடம். நான் இந்த விவாதத்துல பேசுறதை இப்படியே நிப்பாட்டி நன்றி வணக்கம் சொல்றேன். பத்தாண்டு கால பாஜகவின் சாதனைகளை சொல்லி வாக்கு கேட்ட பிரதமர் காங்கிரசுக்கு சவால். பத்தாண்டு கால சாதனையை முறியடித்ததா அறுபது ஆண்டு கால ஆட்சி? இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு அவர் பேசி ஆதாரங்களோடு சொல்லி நீங்க ஒரு விவாதம் நடத்திருக்கிறீங்க.
வரும் மச்சான். வராது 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 வராது.
ஏன் நடத்தல? உங்களுக்கு என்ன விருப்பம் இல்லையா? ஏன்னா அவர் பேசல. அப்ப பேசுறது எல்லாம் என்னவா இருக்குது? அப்போ தோல்வி பயத்தினுடைய உச்சத்தில் இன்றைக்கு பாஜக வந்து விட்டது.
பயப்படுறியா குமார்?
அதனுடைய வெளிப்பாடு நீ கள்ள ஓட்டு போட ஆரம்பிச்சிருக்கு. பதினாறு வயசு பையன் போய் எட்டு ஓட்டு போட்டு அதை இன்ஸ்டாகிராம்ல பதிவேற்ற நிலைமையில இருக்கு. லைவ் போடுறான்.
சார் வடகரி வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது? சார் சாப்பிடுங்க சார். என்ன சாப்பிடுங்க சார். எந்திரிப்பா எந்திரிப்பா. சரவணா, அந்த ஆட்டோ கண்ணாடியோட கண்ணாடி உடைக்க.
வேகமா வந்து உடையா, வேகமா வாயா.
நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
தான் மனித பிறவி அல்ல, கடவுளால் நேரடியாக பூமிக்கு அனுப்பப்பட்டவன் என பிரதமர் மோடி பேசியுள்ளது சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
யாரு எங்க இருந்து வரீங்கன்னு கேட்டதுக்கு நீங்க நினைக்கிற மாதிரி நான் மனுஷ பிறவியே இல்லன்னு அவர் சொன்னார்.
கரெக்டா தான் சொல்லிருக்கான். மச்சி சூப்பர் மச்சி. அவர் சுவாமிஜி, அவரை போய் மச்சி கிச்சின்றா.
நான் ஒரு காமெடி சாமி. உங்களை சிரிக்க வைப்பதற்காகவே அந்த கிருஷ்ணன் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார்.
யாரு? என் எஸ் கிருஷ்ணனா?
வெளிப்படையா பல பல கோடிக்கணக்கான மக்கள் பார்த்திருக்க தொலைக்காட்சியில நான் சொல்றேன், மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துடுறேன். தனிச்சு நின்னு போட்டிட்டு ஆண்மகனா காட்டு. நீ இப்ப தேர்தல் ஜூன் நாலுக்கு பிறகு இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா உங்களுடைய தனித்துவ தனியா நீங்க பெற்ற வாக்கு எவ்வளவு என்னை தாண்டி இருந்துச்சுன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன்.
மக்கள் நல கூட்டணியை விட குறைந்த வாக்குகள் பெற்றால் கட்சியை கலைச்சிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க. இப்போ வாக்குகள் சதவீதத்தில் மக்கள் நல கூட்டணி நாம் தமிழரை விட அதிகமாக தான் வாக்குகள்.
மக்கள் நல கூட்டணின்னு நம்ம அப்படி பேசல. நகைச்சுவைக்கென்று சிலர் இருப்பாங்க. உங்களுக்கு பீர்பால் இருந்தாரு, தெனாலிராமன், அது மாதிரி ஒரு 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 நகைச்சுவை.
அந்நியார் பிறந்த வீடு ஆந்திராவாக இருந்தாலும் புகுந்த வீடு தமிழ்நாடு. ஆகவே இவர் ஒரு தமிழச்சி, தமிழச்சி.
கும்பிடு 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 வை.
ஆந்திரால இருந்து வந்தா எப்படா மரத்தமிழ்ச்சி கூசாம புழுவுறான், இவனுங்க கை தட்டுறானுங்க.
ಇತ್ತೀಚೆಗೆ ನಮ್ಮ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಅವರು, ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಅವರು
ಯಾರ ಮಕ್ಕ.
ಅವರೊಂದು ಮೆಸೇಜ್ ಕಳಿಸ್ತಾರೆ. ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್, ನೀವು ಬಂದು ನಮ್ಮ ಮಠಕ್ಕೆ ಅಟ್ಯಾಕ್ ಮಾಡಿದಿರಲ್ವಾ, ಏನದು ತಪ್ಪಲ್ವಾ ಇದು? ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಹೇಳ್ತಾರೆ, ದಯವಿಟ್ಟು ಕ್ಷಮಿಸ್ಬೇಕು, ಅದು ನಮ್ಮ ಗ್ರೂಪ್ ನಲ್ಲಿ ಯಾರೋ ಒಂದು ಮನುಷ್ಯ ವಿತೌಟ್ ಫಾಲೋಯಿಂಗ್ ಆರ್ಡರ್ಸ್ ಅವ ಬಂದು ಒಂದು ಮಾಡಿಬಿಟ್ಟಿದ್ದಾನೆ. ನಾನೇ ಪರ್ಸನಲಿ ಬಂದು ತಮಕ್ ಭೇಟಿ ಮಾಡಿ ನಿಮ್ಮಲ್ಲಿ ನಾನು ಸಮೀಕ್ಷೆ ಹೇಳ್ತೇನೆ. It's all recorded history.
இந்த திருப்பத்தனி எதிர்பார்க்கல இல்ல.
ಉಡನೆ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಓಡಿ ಬರ್ತಾರೆ, ಸ್ವಾಮೀಜಿಗೆ ಭೇಟಿ ಮಾಡ್ತಾರೆ. ಎರಡ್ನೂರ ನಲವತ್ತು ವಿಲೇಜಸ್ ಕೊಡ್ತಾರೆ. ನಾನು ಮಾಡಿದ ತಪ್ಪಕ್ಕೂ ನಮ್ಮ ಆರ್ಮಿ ಮಾಡಿದ ತಪ್ಪಕ್ಕೂ ಇಷ್ಟು ವಿಲೇಜ್ ನಾನು ಟೆಂಪಲ್ ಕೊಡ್ತಾ ಇದ್ದೀನಿ. ಈ ವಿಲೇಜ್ ಏನು ಅದು ಮಾತ್ರ ಅಲ್ಲ, ಇವತ್ತು ಕೂಡ ತಾವು ಶೃಂಗೇರಿ ಹೋಗಿದ್ದೀರನ, ಅಲ್ಲಿ ನವರಾತ್ರಿ ಟೈಮ್ ನಲ್ಲಿ ಒಂದು ಕ್ರೀಡಾ ಪೂಜೆ ಮಾಡ್ತಾರೆ. ಅಂದ್ರೆ ಕ್ರೀಡಾ ಹೆಸರೇ ಟಿಪ್ಪು ಕ್ರೀಡಾ.
கதை இப்படி போகுதா?
ಆ ದಿನ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಒಂದು ದೊಡ್ಡ ಒಂದು ಕ್ರೀಡಾ, ಅದರಲ್ಲಿ ಎಲ್ಲ ರೂಬಿ, ಮರಗದ ಮಣಿ, ಡೈಮಂಡ್, ಗೋಲ್ಡ್ ಎಲ್ಲ ಮಾಡಿ ಒಂದು ಕ್ರೀಡಾ ಸ್ವಾಮೀಜಿ ಕೊಟ್ಟು ಹೋಗ್ತಾರೆ. ಉಡುಪಿ ಕಡೆ ಹೋಗಿದ್ದೀರನ, ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಅಲ್ಲಿ ಹೋಗ್ತಾನೆ, ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಗೋಲ್ಡ್ ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾನೆ ಟೆಂಪಲ್ಕ್ಕೂ. ಈ ಗೋಲ್ಡ್ ನಲ್ಲಿ ಏನೇನು ಇನ್ಕಮ್ ಬರುತ್ತೋ ಪೂಜೆ ಮಾಡಿನೋ. ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಗೋಲ್ಡ್ ಎಲ್ಲ ಕೊಡ್ತಾನೆ ಟೆಂಪಲ್ಕ್ಕೂ. ಈ ಗೋಲ್ಡ್ ನಲ್ಲಿ ಏನೇನು ಇನ್ಕಮ್ ಬರುತ್ತೋ ಪೂಜೆ ಮಾಡಿನೋ. ಇವತ್ತು ಕೂಡ ತಾವು ಕೊಲ್ಲೂರು ಟೆಂಪಲ್ ಹೋಗಿದ್ದೀನ, ಈವ್ನಿಂಗ್ ಆರೂವರೆ ಗಂಟೆಗೆ ಏನ್ ಪೂಜಾ ಮಂಗಳಾರತಿ ನಮ್ಮ ದೇವಿಗೆ ಆಗ್ತದೋ, ಮೂಕಾಂಬಿಕೆ ದೇವಿಗೂ.
ஓ, அப்படியா விஷயம்.
ಆ ಹೆಸರೇ ಬಂದು ಟಿಪ್ಪು ಆರತಿ. ಯಾಕೆಂದ್ರೆ ಟಿಪ್ಪು ಸುಲ್ತಾನ್ ಹಾನರ್ ಮಾಡ್ಲಿಕ್ಕೆ ಇವತ್ತು ಕೂಡ ಆರತಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ.
காலங்காத்தால மைய எடுத்து வச்சுக்கிட்டு வீட்டுல இருந்து வெளியே வரும் பொழுது, ஏன்னா இந்து நாடகம் போடணும்.
அத்தனையும் நடிப்பா சொல்லு, நடிப்பா.
ஆமாம் கோபால்.
ಆರತಿ ಮಾಡ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಅದು ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಮುಸ್ಲಿಂ ಮುಸಲ್ಮಾನ್ ಸ್ಟೈಲ್ ನಲ್ಲಿ ಆಗುವ ಆರತಿ.
நம்மள ஏமாத்திட்டாங்கம்மா, நம்ம சோத்துல மண்ணை போட்டுட்டாங்க.
இதுக்கே கதர்னீங்கன்னா இன்ன கதறக்கு நிறைய இருக்கு என்று அந்த சங்கிக்கு அன்போடு இந்த மேடையில் இருந்து தெரிவிக்கிறேன்.
போங்கடா பொசகட்ட வேலையில.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.